அனைவருக்கும் வணக்கம். இது PS in Kitchen YouTube channel. உலக புகழ்பெற்ற ஒரு சமையல் ஐட்டம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பருப்பு உசிலி. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் ஐயர் வீட்டு கல்யாணத்தில் எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா அந்த பருப்பு உசிலிக்கு முக்கியமான ஒரு இடம் உண்டு. இந்த பருப்பு உசிலி இல்லாத கல்யாணமே இருக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த பருப்பு உசிலியை டேஸ்ட்டாக எப்படி ஐயர் வீட்டு ஸ்டைலில் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதல்ல வந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு 100லேருந்து 150 கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு ஊற வைக்கிறேன். அதே மாதிரி ஒரு 50 கிராம் பாசி பருப்பு, இது ரெண்டுத்தையும் சேர்த்து போட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அது ஊறுற அளவுக்கு ஒரு 1 hour அதை ஊற வச்சிங்கன்னா போதும், நல்லா ஊறிடும். 1 மணி நேரத்துக்கு ஊற வச்சுருங்க. இந்த மீன் டைம் வந்து நம்ம இந்த பீன்ஸ் பருப்பு உசிலிக்கு பீன்ஸை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கணும். ஒரு மீடியமாகவும் கட் பண்ணி வச்சுக்கலாம் நம்ம. இப்போ இந்த ஊற வச்ச பருப்பை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம வந்து அரைக்க போகிறோம். இந்த பருப்பு வந்து நல்லாவே ஊறி இருக்கு. இதில் வந்து ஒரு 4 மிளகாய் வத்தல் இதை நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு இதில் தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. தண்ணியை ஊற்றாமல் அந்த ஊறி இருக்கிற பருப்புலேயே இருக்கிற தண்ணியை வச்சே வந்து அரைக்கணும். அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து அரையாது. கொஞ்சம் கிளறி கிளறி கொடுத்துட்டு இதை வந்து தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். இப்போ நான் ஒரு 4 மிளகாய் வத்தல் இதுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து இதை வந்து அரைக்க போகிறேன். அரைச்சிட்டு தனியாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது இந்த நறுக்கி வச்சுருக்கிற பீன்ஸை வந்து ஒரு குக்கர் பாத்திரத்தில் போட்டு வேக வச்சுக்கிறேன். அதில் வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த பீன்ஸ் வந்து குக்கரில் போட்டு ரொம்ப குழைய வேக வச்சிடக்கூடாது. இது ஒரு சாப்பிட்ற அளவுக்கு வெந்திருக்கணும், அவ்வளோதான். கூட்டு மாதிரி ஆகிடும். அதனால் ஒரு 75%லேருந்து 80% வரைக்கும் வந்து இதை நம்ம வேக வச்சுக்கலாம். ரொம்ப குழைய வெந்துடக்கூடாது, அது மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூளும் 1.5 ஸ்பூன் அளவுக்கு உப்பும் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து 5 பேர் சாப்பிட்லாம். இப்போ நான் அந்த துவரம்பருப்பையும் பாசிப்பருப்பையும் ஊற வச்சிருந்தோம் இல்லையா, அதை வந்து நான் மிக்சியில் ஜாரில் போட்டு அரைச்சிருக்கேன். அதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு வேக வைக்க போகிறேன். ஒரு இட்லி பாத்திரத்தையோ இல்லைன்னா குக்கர்லேயோ நீங்கள் போட்டு இதை வேக வச்சுக்கோங்க. ஒரு 3 உருண்டையாக உருட்டி இதை வந்து குக்கரில் போட்டு வேக வைக்கிறேன். ஒரே ஒரு விசில் விட்டு வேக வச்சா போதும், நல்லா வெந்துடும். இது வெந்த பிறகு இதை நாம் தனியாக எடுத்து கொஞ்சம் ஆற வச்சுட்டு அதை கையால் வச்சு பிசையலாம். இல்லைன்னா கொஞ்சம் சூடாக இருந்ததுன்னா ஒரு கரண்டியை வச்சு நல்லா கொத்திட்டு உதிர் உதிர ஆக்கி வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த பீன்ஸ் வந்து நல்லாவே வெந்துருச்சு. இது பாருங்க, நீங்கள் பார்த்தாலே தெரியும், நல்லா குழையவும் வேகலை. இது நல்ல மீடியமாக வெந்திருக்கு, சாப்பிட்ற அளவுக்கு வெந்திருக்கு, கடிச்சு சாப்பிட்ற அளவுக்கு வெந்திருக்குது.
இப்போ அதே குக்கர் பாத்திரத்தில் வந்து நான் ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடுறேன். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு நான் இப்போ அதை தாளிக்க போகிறேன். இதை தாளிக்கணுன்னாலும் பண்ணலாம். சில பேர் வந்து தாளிக்காமலே அதை வந்து பண்ணுவாங்க. இப்போ இந்த பருப்பு வேக வச்சிருந்தாலே அது வந்து நல்லா வெந்துருத்து. அதை வந்து ஒரு கரண்டியை வச்சு நல்லா கொத்திட்டு உதிர் உதிராக்கிடுங்க. ஆறிடுச்சுன்னா அதை வந்து கையாலேயே கூட உதிர் உதிராக்கலாம். நல்லா ஆற வச்சுட்டு கையாலே அப்படியே பிசைஞ்சு எடுத்தீங்க அப்படின்னா உதிர் உதிராக வந்துடும். அது இதை பார்த்தீங்களா எப்படி உதிர் உதிராக வந்துருச்சு. இதே மாதிரி நீங்கள் செய்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் பாத்திரத்தில் வச்சுருக்கிற எண்ணெய், கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலையும் போட்டு அது நல்லா வெடித்த பிறகு நம்ம வேக வச்சுருக்கிற பீன்ஸ் எல்லாம் தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு அந்த பீன்ஸை அதில் கொட்டிட்டு இந்த உதிர் உதிராக நம்ம உதிர்த்து வச்சுருக்கிற பருப்பு இதையும் அதில் போட்டு நல்ல ஒரு கிளறு கிளறணும். இப்போ வந்து நான் பீன்ஸை அதில் கொட்டுறேன். இந்த பாத்திரத்தில் கொட்டு ஒரு கிளறு கிளறிட்டு லேசாக ஒரு கிளறு கிளறிடுங்க. கிளறிட்டு இந்த பருப்பு அதையும் உதிர் உதிராக நம்ம வந்து உதிர்த்து வச்சுருக்கிற பருப்பையும் அதில் கொட்டிட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமானது, நல்ல வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த பெருங்காயத்தூளையும் நம்ம அதில் போட்டுட்டு நல்ல ஒரு கிளறு, ஒரு 2-3 மினிட்ஸ் நல்லா கிளறிட்டா போதும். அதை வந்து கொத்தக்கூடாது, நல்லா கரண்டியை வச்சு கொத்திடுவாங்க சில பேர். கொத்தாமல் நல்லா வதக்கிட்டு தனியாக எடுத்து வச்சுட்டா போகிறோம். இந்த பீன்ஸ் பருப்பு உசிலி ரெடி. இது வந்து வேர்ல்டு ஃபேமஸ் பருப்பு உசிலி. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பிராமின் வீட்டில் பார்த்தீங்கன்னா பருப்பு உசிலி இல்லாத கல்யாணமே இருக்காது. எல்லா கல்யாணங்கள்லையும் வந்து பருப்பு உசிலிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஒரு மெனுவில் வந்து கண்டிப்பாக இருக்கும். இதே மாதிரி இது நல்லா டேஸ்ட்டாக வந்திருக்கு. இதே மாதிரி பருப்பு உசிலி நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு சாப்பிடுங்க. இந்த பீன்ஸு, பருப்பு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சத்தான காய். இதை ஸ்நாக்ஸாகவே சாப்பிட்லாம், வெறுமனே சாப்பிட்லாம், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் சாதம், வத்த குழம்பு எதுக்குனாலும் சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்துட்டு நம்ம வீடியோ பதிவு கீழே உங்களுடைய கமெண்ட்டுகளை தெரிவிங்க. இது PS in Kitchen YouTube channel. Video பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம PS in Kitchen சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.